Hi friends, welcome to Sri Rengas Kitchen. நம்ம கிச்சன்லேயே பரோட்டாவும் அதுக்கு சால்னாவும் எம்டி சால்னாவும் எப்படி வைக்கலாங்கிறத வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பரோட்டாவுக்கு மாவு பிசைஞ்சிடலாங்க. 1/2 கிலோ மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு எல்லா இடத்துலையும் பட்டு வரட்டும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஒரேடியாக தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக மாவு பிசைஞ்சிக்கோங்க. நல்லா சப்பாத்தி மாவை பிசைஞ்சு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். நல்லா 2-3 தடவை அடித்து விட்டுருங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி திரும்பி ஒரு தடவை நல்லா அடித்து பிசைஞ்சிக்கலாங்க. ஒரு மணி நேரம் நல்லா ஊற விட்டுறலாங்க. ஊறி வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா அடித்து பிசைஞ்சிக்கோங்க. முட்டை எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இதுவே நல்லா சாஃப்டாக வந்துச்சு பரோட்டா. நல்லா அடித்து பிசைஞ்சிக்கோங்க. இது ஒரு மணி நேரம் நல்லா ரெஸ்ட் எடுக்க விட்டுறலாம். இப்போ அதுக்குள்ளே நம்ம சால்னா ரெடி பண்ணிட்டு வந்துடலாங்க. ஒரு சின்ன மிக்சி ஜாரில் ஒரு மூடி தேங்காய் எடுத்துருக்கேங்க. 10-15 முந்திரி பருப்பு சேர்த்து விட்டுறலாம். ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. அந்த திக்னஸ்க்காக ரொம்ப சேர்த்துற வேணாங்க. இதை தண்ணி ஊற்றி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ குருமா தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு சின்ன குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஹோல் ஸ்பைசஸ்லாம் சேர்த்து விட்டுறலாம். பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேங்க. நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து 4 பேருக்கு தாராளமாக பத்துச்சிங்க பரோட்டா குருமா. நீங்கள் வேணும்னா நல்லா ஃபுல் தேங்காவை போட்டு விட்டிங்கன்னா கூட ஒரு 5-6 பேர் சாப்பிட்லாம். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கைப்பிடி புதினா கொத்தமல்லி இலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்து விட்டுடலாங்க. எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். நான் 2 தக்காளியை பொடியாக கட் பண்ணி இதிலேயே சேர்த்து விட்டுக்கிறேங்க. தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வர்றதுக்கு உப்பை போட்டு விட்டுறலாங்க. உப்பு போட்டு வதக்கும் போது தக்காளி நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. நம்ம கடையில் அடிக்கடி வாங்கி கொடுக்கறதுக்கு நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாங்க. மாதத்துக்கு ஒரு நாளாவது செஞ்சிடலாம். 2 பச்சை மிளகாய் இதிலேயே சேர்த்து விட்டுறலாங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள், 1 டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா போட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக கரம் மசாலா. உங்களுக்கு காரம் என்ன வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சாம்பார் தூள் வேணால் சேர்த்து விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க.
உங்களுக்கு குருமாவுக்கு தேவையான அளவுக்கு, சால்னாவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணிக்கு ஒரு கொதி வரட்டுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரில் அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டு இதிலே ஊற்றிக்கலாங்க. நம்ம வந்து முந்திரி பருப்பு பொட்டுக்கடலை சேர்த்தனால நல்லா திக்காகி வந்துடும். குக்கரில் மூடியை போட்டு 2 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாங்க. பார்த்திங்களா, எண்ணெய் மிதந்து நல்லா சால்னா ரெடி ஆகிடுச்சிங்க. எம்டி சால்னா நல்லா கம கமன்னு வாசனையாக டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ நம்ம பரோட்டாவை தேய்ச்சி விட்டுறலாங்க. சப்பாத்தி கட்டையில் அடியில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். ஒரு பால் உருட்டி எடுத்திருக்கேன் மைதா மாவை. அது மேலேயும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாங்க. நல்லா மெலிசாக தேய்ச்சி விட்டுறலாங்க. கடையெல்லாம் அடிப்பாங்க, அடிக்க தேவையில்லை, நம்ம இப்படி செஞ்சுக்கலாம் வீட்டுக்கு தேவையான மாதிரி. நல்லா பரப்பி விட்ருங்க. இப்படி ரெண்டு பக்கட்டும் திருப்பி திருப்பி போட்டிங்கன்னா அந்த லேயர் ஃபார்ம் ஆகிடும். இந்த பக்கத்து ஒரு திருப்பு, இந்த பக்கத்து ஒரு திருப்பு போட்டுவிட்டு ரவுண்டாக அடித்து விட்டு இது நல்லா ஒரு நாள் நல்லா தட்டி விட்ருங்க. அந்த லேயர் ஃபார்ம் ஆகிடும். இந்த மாதிரி தட்டில் போட்டு போட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. எல்லாமே இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு அப்புறமா சப்பாத்தி கட்டையில் திரும்பி கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு ரொம்ப மெல்லிசாக வேணாம், கொஞ்சம் மொத்தமாங்க தேய்ச்சி விட்டுறலாங்க. நல்லா ரவுண்ட் ஷேப்பில் நல்லா பண்ணி விட்டுருங்க. ஒரு தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறம் பரோட்டாவை போட்டு விட்டுறலாங்க. சப்பாத்தியோ பரோட்டாவோ ஃபுல் ஃப்ளேமில் வச்சு தான் கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும். குறைச்சி வச்சிட்டிங்கன்னா வந்து ஹார்டாகிடும். சப்பாத்தி பரோட்டாலாம் ஹார்டாகிடும். நல்லா ஃபுல்லாக வச்சுக்கோங்க ஃப்ளேமை. திருப்பி திருப்பி போட்டிங்கன்னா கருகாது. நல்லா வெந்து வந்துடும் பாருங்கள் ரெண்டு பக்கட்டும். நல்லா உப்பி வருது பாருங்கள். மாதத்துக்கே ஒரு தடவை இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு வீட்டில் செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. நல்லா திருப்பி திருப்பி போட்டுவிட்டு நல்லா வேக வச்சு எடுத்துடலாங்க. நான் ரெண்டு ரெண்டு பரோட்டாவாக போட்டுவிட்டு ஒரு கையில் ஒரு அடி அடித்தோம்னா பாருங்களேன், அந்த மாதிரி நல்லா சாஃப்டாகி லேயர் வந்துடும். ரெண்டு ரெண்டு பரோட்டாவாக போட்டுக்கோங்க. ஒன்று போட்டால் கை வலிக்கும். ரெண்டு ரெண்டாக போட்டுவிட்டு சூடாக அப்போதைக்கப்போ அடித்து விட்டு பிள்ளைங்களுக்கு கொடுத்து விட்ருங்க. நல்லா சூடாக தான் இருக்கும். கொஞ்சம் அப்படியே நான் அடித்து விட்ருங்க. அவ்வளோதான், நம்மளுடைய சால்னாவும் பரோட்டாவும் ரெடி ஆகிடுச்சி. இது உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.